Tube Tamil வணக்கம். சிரியாவும் லெபனானும் பேசியிருக்கின்றன. கடந்த காலங்களில் சிரியாவில் பஷார் அல் ஆசாட் ஆட்சியில் இருந்தார். லெபனானில் ஹிஸ்புல்லாவினுடைய கரங்கள் ஓங்கி இருந்தன. இந்த இரண்டு சியா முஸ்லிம் பிரிவினருக்கும் இடையே நல்லுறவு நிலவி வந்தது. ஆனால் இப்பொழுது நிலைமை முற்றாக மாற்றமடைந்து ஆசாட் அதிகார கட்டிலில் இல்லை சிரியாவில். அதுபோல லெபனானில் ஹிஸ்புல்லாவினுடைய ஆதிக்கமும் முடிந்துவிட்டது. இந்த நிலையில் லெபனான் சிரியா இரண்டு நாடுகளினுடைய எதிர்காலம் என்ன? இரண்டு நாடுகளும் இனி நட்பாக புதியதொரு எதிர்காலத்தை உருவாக்க வேண்டும் என்று இரு தரப்பும் கூறி இப்பொழுது சிரியாவினுடைய ஆட்சி தலைவர் அகமட் அல் ஜாராவும் லெபனானினுடைய பிரதமர் நஜீப் மெக்காட்டியும் சந்தித்து பேசியிருக்கின்றார்கள். இந்த இருவரும் நம் இரு நாட்டிற்கும் இடையே ஆரோக்கியமான குறுங்காலம் அற்ற நீண்ட கால நட்புறவை உடனடியாக வகுத்து புதியதொரு வரலாற்றை எழுத வேண்டும் என்பதில் இணக்கம் கண்டிருக்கின்றார்கள். லெபனானை பொறுத்தவரையில் ஊழல் வறுமை காரணமாக பெரும் பிரச்சனையில் சிக்கப்பட்டிருந்த இந்த நாடு சிரியா என்ற நாட்டினுடைய சந்தையையும் பொருளாதாரத்தையும் வேலை வாய்ப்பையும் பெரிதும் நம்பி இருக்கின்ற காரணத்தினால் சிரியாவுடனான ஒரு நல்லுறவு லெபனானுக்கு காலத்தால் அவசியம் என்று லெபனானினுடைய பிரதமர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். மேலும் லெபனானினுடைய பிரதமர் நஜீப் மெக்காட்டி கூறுகின்ற பொழுது பின்வரும் விடயங்களில் நாங்கள் கவனமாக இருக்க வேண்டும். முதலாவது, நான் தான் பெரியவர் என்று மேட்டிமை தரமான கருத்துக்களை அரசியல் பொதுவழியில் பேசுதல் கூடாது. டயலாக் என்பது மிக மிக முக்கியம். அதாவது நாங்கள் கூறுகின்ற கருத்துக்கள் மற்றவர்களுடைய மனங்களை புண்படுத்தாத விதமாக அரசியலில் மிக புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ள வேண்டும். இரு தரப்பும் ஒரு தரப்பினருடைய சுயமரியாதையை பேணுதல் வேண்டும். மற்றவர்களுடைய சுயமரியாதைக்கு குறைவாக கதைத்தல் கூடாது. இரு தரப்பும் சமத்துவத்தை பேணிக் கொள்ளல் வேண்டும். நானே பெரியவன் என்று மத ரீதியான காரணங்களை வைத்து முதன்மை நிலைக்குள் தாவி பாய்தல் கூடாது. ஒவ்வொரு நாட்டினுடைய ஆழ்புலத்தையும் விழுங்காமல் அவர்களுடைய ஆழ்புல எல்லைகளை மதித்து நடத்தல் வேண்டும் ஆகிய விடயங்களில் இரு தரப்பினருக்கும் இடையே இணக்கப்பாடு ஏற்பட்டிருக்கின்றது. மேலும் சிரியாவினுடைய ஆட்சி தலைவர் அகமட் அல் ஜாரா இரு தரப்பிற்கும் இடையே ஆக்கபூர்வமான உரையாடல்கள் அவசியம் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். எந்த ஒரு பிரச்சனையையும் பேசி தீர்ப்பதே சரியான வழி என்றும் அவர் அத்தருணம் சுட்டிக்காட்டினார். அதேவேளை சிரியாவில் புதிதாக தேர்தல் மூலமாக தேர்வு செய்யப்பட்டிருக்கும் அதிபர் ஜோசப் அவுனுக்கு தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கின்றார். ஏற்கனவே சிரியாவில் இருந்த காலம் சென்ற ஆசாட்டினுடைய தந்தை ஹபீஸ் அல் ஆசாட் இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து தொண்ணூறு வரை லெபனான் நாட்டுடன் போர் ஒன்றை நடத்தியவராகும். லெபனானை அடிமைப்படுத்தி வைத்திருப்பது இவருடைய நோக்கமாக இருந்தது. சிரிய படைகளை லெபனானில் இருந்து வெளியேற்றுங்கள் என்று போராட்டம் ஒன்றும் நடைபெற்றது. இந்த போராட்டத்தை முன்னெடுத்தவர் முன்னாள் லெபனான் நாட்டினுடைய பிரதமர் ரபீக் ஹரிரி ஆகும். இவர் கொல்லப்பட்டது தெரிந்தது. இவருடைய காலத்தில் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஆசாட் சிரிய படைகளை லெபனானில் இருந்து திருப்ப அழைத்து கொண்டார். இதன் பின்னரும் முறுகல் தொடர்ந்த வண்ணமாகத்தான் இருந்தது. அதேவேளை சிரியாவில் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஏற்பட்ட உள்நாட்டு போரின் பின்னதாக சுமார் இரண்டு மில்லியன் அகதிகள் சிரியாவில் இருந்து இப்பொழுது லெபனானில் குடியேறி வாழ்ந்து வருகின்றார்கள். இதுபோல மூன்று மில்லியன் பாலஸ்தீன அகதிகள் லெபனானில் இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அகதிகளை சுமந்து நிற்கின்ற ஜோர்டான், லெபனான் போன்ற நாடுகள் மத்திய கிழக்கில் பெரும் பொருளாதார பிரச்சனைகளை சந்தித்து வருகின்றன. இந்த நிலையில் ஆரோக்கியமான ஒரு பேச்சுவார்த்தை நடைபெற்றிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த சில தினங்களுக்கு முன்னதாக தென்கொரியாவில் விபத்தை சந்தித்த போயிங் எழுநூற்றி முப்பத்தி ஏழு எண்ணூறு பயணிகள் விமானம் எப்படி விபத்தை சந்தித்தது என்பதை கண்டறிவதற்கு அந்த விமானத்தினுடைய விமானிகள் கட்டுப்பாட்டு அறையில் இருந்த இரண்டு கருப்பு பெட்டிகள் கண்டெடுக்கப்பட்டு அமெரிக்காவிற்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்தன. இதில் உள்ள விடயங்களை கண்டுபிடிப்பதற்காக இப்பொழுது அந்த முடிவுகள் வந்திருக்கின்றன. அந்த பெட்டிகள் இரண்டும் விமானம் விழுவதற்கு நான்கு நிமிடங்கள் முன்னதாகவே செயற்படாமல் போய்விட்டது என்ற செய்தி வெளியாகி இருக்கின்றது. இந்த விமானத்தில் பயணித்தவர்களில் நூற்றி எண்பத்தி ஒரு பேரில் நூற்றி எழுபத்தி ஒன்பது பேர் இறந்து போனது தெரிந்ததே. போயிங் எழுநூற்றி முப்பத்தி ஏழு எண்ணூறு விமானம் இறங்குகின்ற பொழுது அதனுடைய கதவு திறந்து முன்புற சில் வெளியே வராமல் இருப்பதும், வயிறடிபட விமானங்கள் விழுவதும், அதனால் விபத்து வருவதும் தொடர் வரலாறாக இருக்கின்றது. இந்த வகையில் இந்த விமானம் அதே பிழையை சந்தித்து ஒரு பெரிய கொங்கிரீட் சுவருடன் மோதி வெடித்து சிதறி மரணங்களை ஏற்படுத்தியது. இந்த சம்பவத்திற்கு போயிங் பொறுப்பாக இருந்தால் பாரிய நஷ்ட ஈட்டை வழங்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்பொழுது கருப்பு பெட்டிகளின் கதையும் முடிந்துவிட்டது என்பதை நம்பித்தான் ஆக வேண்டி இருக்கின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.